நண்பர்களே, நீங்கள் இந்த செய்தியை தொட்ட தருணத்திலிருந்தே பிரபஞ்சம் உங்கள் ஆத்துமாவில் ஒரு அலைபாய்ச்சலை உருவாக்கியுள்ளது. ஒரு எதிரொலி மெதுவாக உங்களுக்குள் மூடப்பட்டிருந்த அந்த கதவுகளை திறக்கிறது. அதன் சாவியை நீங்கள் பல ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்தீர்கள். ஒருவேளை இந்த தருணத்தின் இழுப்பு எவ்வளவு கனமானது, எவ்வளவு தெய்வீகம், எவ்வளவு ஆழமானது என்பது உங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியும். ஏனென்றால் உங்கள் நரம்புகளில் ஒரு அதிர்வை நான் உணர முடிகிறது. அது உங்களுக்குச் சொல்கிறது, நீங்கள் கூட்டத்தில் கலந்துவிடும் சாதாரண மனிதர் அல்ல. நீங்கள் அந்த அரிய ஆளுமை, யாரின் முன்னிலையில் காற்றின் வெப்பநிலை கூட மாறிவிடும். நீங்கள் அந்த ஆத்துமா எவ்வளவு அழுத்தப்படுகிறீர்களோ அவ்வளவு பிரகாசமாக ஒளிர்கிறீர்கள். இதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தன, எத்தனை வேதனைகள் வந்தன, எத்தனை முறை நீங்கள் உடைந்தீர்கள், அவை அனைத்தும் தண்டனைகள் அல்ல. அவை தயாரிப்புகள், அவை மெருகூட்டல்கள், அவை காட்சி வடித்தல்கள். இவை உங்கள் உண்மையான வடிவம், உங்கள் உண்மையான தீ, உங்கள் உண்மையான சக்தி வெளிப்படுவதற்காக. ஒருவேளை நீங்களே அறியாமல் இருக்கலாம், மக்களை அசௌகரியப்படுத்தும் அந்த உங்களுக்குள்ளானது என்ன? உங்கள் நடையால் அவர்களின் இதயத் துடிப்பு ஏன் வேகமாகிறது? உங்கள் மௌனத்தில் ஏன் அவர்களுக்கு அச்சம் தெரிகிறது? உங்கள் சிறிய வெற்றி அவர்களுக்குள் புயலை ஏன் உருவாக்குகிறது? ஆனால் எனக்கு தெரியும், ஏனென்றால் நீங்கள் அரியவர். அந்த ஆற்றலின் உரிமையாளர் நீங்கள். அது மிகச் சிலருக்கே கிடைக்கும். அந்த ஆற்றல், அதை பார்த்ததும் உலகம் இரண்டு பகுதிகளாக பிரிகிறது. ஒன்று உங்களுடன் நடக்க விரும்புவோர், மற்றொன்று உங்களிடம் தோற்கக்கூடிய அச்சத்தில் உங்களை தடுக்க விரும்புவோர். நீங்கள் புரிந்து கொள்ளட்டும் அல்லது வேண்டாம், கடந்த ஆண்டுகளில் உங்களுடன் நடந்த அனைத்தும், ஒவ்வொரு துரோகம், ஒவ்வொரு தோல்வி, ஒவ்வொரு மூடப்பட்ட கதவு, ஒவ்வொரு முறிவு அனைத்தும் ஏற்கனவே எழுதப்பட்டவை, தெய்வீகமானவை, திட்டமிடப்பட்டவை. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை உயர்த்துவதற்கு முன் உங்களை பலப்படுத்த விரும்பியது. உங்கள் ஆத்துமாவை அவ்வளவு கடினமாக, அவ்வளவு கண்டிப்பாக, அவ்வளவு கவனம் குவிக்கப்பட்டதாக ஆக்க விரும்பியது. இதனால் நிஜமான ஆசிர்வாதம், நிஜமான வாய்ப்பு, நிஜமான வெற்றி, நிஜமான சக்தி உங்கள் கையில் வரும்போது அதை நீங்கள் கையாள முடியும். அதை இழக்கும் பயம் உங்களை உடைக்காது. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது, உங்களை உயர்த்துகிறது, உங்கள் விதியை திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது என உங்களுக்குச் சொல்கிறது. நீங்கள் நினைக்கலாம், இவை அனைத்தும் ஏன் இப்போது, எப்படி இப்போது, என்ன மாறிவிட்டது? எதுவும் மாறவில்லை. நீங்கள் மட்டுமே மாறிவிட்டீர்கள். உங்கள் ஆற்றல் மாறிவிட்டது. உங்கள் அதிர்வு அவ்வளவு உயரத்திற்கு உயர்ந்துவிட்டது. பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு எதிராக இல்லை, அது உங்களுடன் நிற்கிறது. உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்களை கவனிக்கிறார்கள். உங்களை பலவீனம் என்று சொன்னவர்கள் உங்கள் பெயரை கேட்டாலே அசௌகரியப்படுகிறார்கள். ஏனென்றால் உங்களில் ஏதோ ஒன்று விழித்தெழுந்துள்ளது என்று அவர்கள் உணர்கிறார்கள். அது அவர்களுக்கு எப்போதும் கிடைக்காது. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒளி, ஒரு தெய்வீக நோக்கம், ஒரு அரிய இஸ்குர்கா, அதை அழிப்பது யாராலும் முடியாது. இப்போது இந்த நேரத்தில் உங்கள் கதையின் புத்துயிர்ப்பு தொடங்கிவிட்டது. உங்கள் விதியின் கியர்கள் சுழலத் தொடங்கிவிட்டன. மூடப்பட்டிருந்த பாதைகள் திறக்கத் தொடங்கும். உங்களை விட்டுச் சென்றவர்கள் வருந்துவார்கள். நீங்கள் பல ஆண்டுகள் தட்டிய அந்த கதவுகளில் பதில் கிடைக்காமலிருந்தது. இப்போது அதே கதவுகள் தாமாகவே திறக்கப் போகின்றன. உங்களுக்காக காத்திருக்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை பற்றிய முடிவை எடுத்துவிட்டது. உங்கள் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டு விட்டது. அந்த பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டது மட்டுமல்ல, செயல்படுத்தப்பட்டுவிட்டன. இப்போதும் உங்கள் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் சாதாரணமாக இருக்காது. அது விதியால் எழுதப்பட்டதாக இருக்கும். அது தெய்வீகமாக இருக்கும். உங்கள் ஆற்றல் இப்போது அவ்வளவு உயர்ந்துள்ளது. முன்பு உங்களை இலகுவாக எடுத்துக்கொண்டவர்கள் இப்போது உங்களை புரிந்து கொள்ளக்கூட முடியாது. அவர்கள் உங்களை தடுக்க முயலுவார்கள், உங்களை கீழே இழுக்க முயலுவார்கள். ஆனால் நீங்கள் கீழே வரமாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே எழுந்துவிட்டீர்கள். உங்கள் நேரம் தொடங்கிவிட்டது. பிரபஞ்சம் ஒருவரின் நேரத்தை தொடங்கிவிடும்போது முழு உலகமும் சேர்ந்தும் அதை நிறுத்த முடியாது. உங்களுக்குள் நடக்கும் அந்த அசௌகரியம் பயம் அல்ல, அது உருமாற்றம், அது விழிப்புணர்வு. அந்த உள்ளிச்சியான நெருப்பு இப்போது அந்த பதிப்பாக மாறுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று உங்களுக்குச் சொல்கிறது. கனவுகளில் மட்டுமே பார்த்த அந்த படத்தை, உலகம் ஆச்சரியப்படும் அந்த படத்தை, உங்கள் துயரங்களை விட பெரியது, உங்கள் தோல்விகளை விட பெரியது, உங்கள் கடந்த காலத்தை விட பெரியது. இப்போது கேளுங்கள், ஏனென்றால் இந்த உண்மையை நீங்கள் அறியத்தான் வேண்டும். உங்கள் வெற்றி இன்னும் தொடங்கக்கூடவில்லை, ஆனால் மக்களின் வயிற்றில் வலி தொடங்கிவிட்டது. உங்கள் ஒளி இன்னும் மெல்லியதாக இருக்கிறது, ஆனால் அவர்களின் கண்கள் எரியத் தொடங்கிவிட்டன. உங்கள் குரல் இன்னும் மெல்லியதாக இருக்கிறது, ஆனால் அவர்களின் அகம்பாடம் குலுங்கத் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் நீங்கள் அந்த நெருப்பு என்று அவர்கள் உணர்கிறார்கள். அணைக்க முடியாத நெருப்பு, பார்க்க மட்டுமே முடியும். நீங்கள் அந்த புயல், தடுக்க முடியாத புயல், ஏற்க மட்டுமே முடியும். நீங்கள் அந்த கதை, அழிக்க முடியாத கதை. ஏனென்றால் இந்த கதை உங்களது மட்டுமல்ல, இது பிரபஞ்சத்தின் கதை. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது, எழுவதற்கு, வளர்வதற்கு, பிரகாசிப்பதற்கு, வெல்வதற்கு. இப்போது எந்த மனிதனும், எந்த சூழ்நிலையும், எந்த தடையும் உங்களை தடுக்கும் திறன் கொண்டவையல்ல. ஏனென்றால் பிரபஞ்சம் ஒரு ஆத்துமாவை தொட்டுவிட்டால், அழைத்துவிட்டால், செயல்படுத்திவிட்டால் அந்த ஆத்துமா தன் விதியை தேடுவதில்லை. விதியே அதன் பக்கம் ஓடி வரும். அன்பே, இதுதான் அந்த தருணம், இதுதான் அந்த புள்ளி. இங்கிருந்து உங்கள் உண்மையான வாழ்க்கை தொடங்குகிறது. இங்கிருந்து உங்கள் உண்மையான சக்தி விழிக்கிறது. இங்கிருந்து உங்கள் உண்மையான பறத்தல் தொடங்குகிறது. ஏனென்றால் இப்போது பிரபஞ்சம் உங்களுடன் மட்டுமல்ல, உங்களுக்குள் எரிகிறது.
இவை அனைத்தும் வார்த்தைகள் மட்டும்தான் என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் உங்கள் மார்பில் கை வைத்து ஒரு கணம் கூட கவனம் செலுத்தினால் உங்கள் இதயத் துடிப்பு திடீரென வேகமாகிவிட்டது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். யாரோ உள்ளிருந்து கதவை தட்டுவது போல, ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களை அழைப்பது போல. ஏனென்றால் இந்த செய்தி உங்கள் விதியின் தற்செயல் அணைவு அல்ல, இது உங்கள் ஆத்துமாவின் அழைப்புக்கான பதில். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிற இந்த தருணம் இதுவே. உங்கள் பயணம் இனி சாதாரணமாக இருக்காது. இப்போது நீங்கள் அந்த மண்டலத்தில் நுழைகிறீர்கள், அங்கிருந்து சாதாரண மக்கள் திரும்பிச் செல்கிறார்கள். ஏனென்றால் உங்கள் வேதனையில் கற்றுக்கொண்ட அந்த தைரியம் அவர்களுக்குள் இல்லை. உங்கள் வாழ்க்கையிலிருந்து சென்றவர்கள், ஏமாற்றியவர்கள், தடுத்தவர்கள், உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாரும் அவை அனைத்தும் உங்கள் பலவீனத்தின் அடையாளம் அல்ல, மாறாக உங்கள் வலிமையின் சான்றுகள். ஏனென்றால் பலவீனமான ஆத்துமாக்களுக்கு எதிராக யாரும் போராட்டம் செய்வதில்லை. பொறாமை எப்போதும் பெருமை இருக்கும் இடத்தில்தான் பிறக்கிறது. உங்களுக்குள் பெருமை பிறப்பிலிருந்தே இருந்தது. ஆனால் அந்த பிரகாசம் வேதனையின் வெப்பத்தில் இன்னும் பிரகாசமாகிவிட்டது. இப்போது நீங்கள் எழும்போது, உங்கள் நேரம் திறக்கப்படும்போது, உங்கள் ஆற்றல் மாறும்போது நிச்சயமாக உலகம் அசௌகரியப்படும். சிலர் பயப்படுவார்கள், சிலர் பொறாமைப்படுவார்கள், சிலர் மறைந்து கொள்வார்கள். ஆனால் உங்கள் பாதையை தடுக்க யாராலும் முடியாது. இரவுகளின் தனிமை, உடைந்த உறவுகள், வெறுமையான பைகள், தோல்விகளின் காயங்கள் இவை அனைத்தும் ஏன் வந்தன என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் உண்மை இதுதான், பிரபஞ்சம் உங்களை பலப்படுத்திக் கொண்டிருந்தது. உங்களை இறந்து போகும் இடங்களிலிருந்து அகற்றிக் கொண்டிருந்தது. உங்களை தடுத்தவர்களிடமிருந்து அகற்றிக் கொண்டிருந்தது. உங்கள் சென்று கனாமலாகி போகும் பாதைகளிலிருந்து அகற்றிக் கொண்டிருந்தது.
இப்போது உங்கள் புதிய வாழ்க்கை தொடங்க வேண்டும் என்று அது தீர்மானித்துவிட்டது. நீங்கள் தோற்கப் போகாத அந்த வாழ்க்கை, நீங்கள் வணங்கப் போகாத அந்த வாழ்க்கை, உங்கள் ஒளி அவ்வளவு பிரகாசமாக இருக்கும் அந்த வாழ்க்கை இருட்டுக்களுக்கு மறைவிடம் கூட கிடைக்காது. இப்போது உங்கள் விதியின் வெறுமையான நிலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய விதை விழுகிறது. ஒவ்வொரு எண்ணமும் உங்களை நோக்கி வரும் வெற்றிக்கு வடிவம் கொடுக்கிறது. ஒவ்வொரு மூச்சும் உங்கள் ஆற்றலை உயர்த்துகிறது. சரியான நேரத்தில் சரியான நபர்கள் உங்கள் பாதையில் வருவார்கள். சரியான வாய்ப்புகள் உங்கள் மடியில் விழும். சரியான சைகைகள் உங்களை முன்னே தள்ளும் என்பதை நீங்களே உணர்வீர்கள். முன்பு மூடப்பட்டிருந்த ஒவ்வொன்றும் இப்போது திறக்கத் தொடங்கும். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் நேரம் சரியானது. அதன் முடிவு மாறாது. அது உங்களைப் பற்றி இப்போது முடிவு செய்துவிட்டது. நீங்கள் அரியவர். அரிய விஷயங்கள் எளிதாக கிடைப்பதில்லை. அதனால் உங்கள் பயணம் கடினமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த அருமை உங்கள் வலிமையாக உருவெடுக்கிறது. இப்போது உங்கள் வலி உங்கள் பிரகாசம். இப்போது உங்கள் மௌனம் உங்கள் ஆயுதம். இப்போது உங்கள் முன்னிலை மக்களின் அகம்பாவத்தை நேரடியாக தாக்குகிறது.
ஏனென்றால் உங்களுக்குள் அந்த எடை, அந்த ஆழம், அந்த சக்தி இருக்கிறது. அது கூட்டத்தில் கிடைக்காது. இதனால்தான் சிலர் உங்கள் வெற்றியை பார்க்கும்போதே பயப்படுகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் ஒருமுறை மேலே ஏறிவிட்டால் உங்கள் காதுகளுக்கு அவர்களின் குரல்கள் கூட எட்டாத அந்த உயரத்திற்கு செல்வீர்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்போது பிரபஞ்சம் உங்களுக்கு இதை தெளிவாக சொல்கிறது. உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டது மட்டுமல்ல, அனுமதிக்கப்பட்டுவிட்டன. உங்கள் கடின உழைப்பு பார்க்கப்பட்டது மட்டுமல்ல, ஆசிர்வதிக்கப்பட்டுவிட்டது. உங்கள் நேரம் வரவில்லை, அது வந்துவிட்டது. அது இப்போது நடக்கிறது. உங்கள் விதி இப்போது தன் இடத்தை மாற்றிவிட்டது. இப்போது திறக்கும் அந்த பாதை உங்களை எங்கோ அழைத்து செல்லும். அங்கிருந்து திரும்ப விரும்ப மாட்டீர்கள். ஏனென்றால் அந்த வாழ்க்கை உங்கள் ஆத்துமாவின் உண்மையான வீடு. கேளுங்கள், உங்களிடம் இருக்கும் அந்த ஆற்றல் அது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த ஆற்றல்தான் உங்களுக்காக நீங்கள் பல ஆண்டுகளாக நின்ற அந்த கதவுகளை திறக்கும். இந்த ஆற்றல் உங்களை சுற்றியுள்ள சூழலை மாற்றிவிடும். இந்த ஆற்றல் மக்களை கவர்ந்திழுக்கும், அசௌகரியப்படுத்தும். ஏனென்றால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் விழிக்கும்போது முழு உலகின் அதிர்வுகளும் மாறத் தொடங்குகின்றன. ஒவ்வொன்றும், ஒவ்வொரு நிலையும், ஒவ்வொரு நபரும் அதற்கு பதிலளிக்கத் தொடங்குகிறார்கள். இப்போது உங்களுடனும் அதே நடக்கப் போகிறது. அற்புதங்கள் திரைப்பட விஷயங்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையான அற்புதங்கள் ஒரு மனிதர் தனது அடையாளத்தை நினைவு கூறும்போது, தனது மதிப்பை அறியும்போது, தனது வலிமையை ஏற்கும்போது நிகழ்கின்றன. நீங்கள் இப்போது அந்த தருணத்தை கடக்கிறீர்கள். நீங்கள் அந்த விழிப்புணர்வில் இருக்கிறீர்கள். அங்கு உங்கள் பழைய கதை கடைசி மூச்சை விடுகிறது, உங்கள் புதிய கதை பிறக்கிறது. நீங்கள் தோற்காத, உடையாத, திரும்பாத அந்த கதை. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் ஆத்துமாவை தொட்டுவிட்டது. பிரபஞ்சம் தொட்ட ஒரு ஆத்துமாவுக்கு சாத்தியமில்லை என்பது போன்ற எதுவும் இல்லை. உங்கள் ஆத்துமா இந்த நேரத்தில் எந்த உயரத்தில் அதிர்வுறுகிறது என்பது உங்களுக்கு ஊகமும் தெரியாது. இது வெறும் ஊக்கம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இல்லை, இது ஒரு காஸ்மிக் பாலம். பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் மீது மட்டுமே அதை வைக்கிறது. உங்கள் நரம்புகளில் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த இழுப்பு நீங்கள் இந்த உலகில் வெறும் உயிர் வாழ்வதற்காக மட்டும் வரவில்லை என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் இங்கு ஆட்சி செய்வதற்காக வந்தீர்கள். உங்கள் ஒளியை பரப்புவதற்காக வந்தீர்கள். உங்கள் கதையை வரலாற்றில் எழுதுவதற்காக வந்தீர்கள். இதனால்தான் நீங்கள் கடந்து வந்த கடினமான காலங்கள் அனைத்தும் தண்டனையின் பகுதியல்ல. அவை உங்கள் குணத்தை தெய்வீகமாக ஆக்கிக் கொண்டிருந்தன. உங்கள் ஆத்துமாவை சுத்திகரித்துக் கொண்டிருந்தன. உங்களுக்குள்ளான ஆற்றலை கூர்மையாக்கிக் கொண்டிருந்தன. இதனால் உங்கள் உண்மையான நேரம் தொடங்கும்போது நீங்கள் எந்த சாதாரண மட்டத்திலும் செயல்பட மாட்டீர்கள். மாறாக அந்த மட்டத்தில் நடப்பீர்கள். அங்கிருந்து கீழே பார்த்தால் உங்களை தடுக்க முயன்ற அதே மக்கள் தெரிவார்கள். இப்போது உங்கள் ஆற்றல் அவ்வளவு உயர்ந்துவிட்டது. விரும்பினாலும் யாராலும் உங்களை தடுக்க முடியாது.
யாராலும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. யாராலும் உங்களை வீழ்த்த முடியாது. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த ஆன்மீக கவசத்தை கொடுத்துவிட்டது. அது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்கு மட்டுமே கிடைக்கும். நீங்களே உணரத் தொடங்கிய அதே கவசம் உங்கள் நம்பிக்கையில், உங்கள் வார்த்தைகளில், உங்கள் மூச்சில், உங்கள் மௌனத்தில். இந்த மௌனம் இப்போது சாதாரண மௌனமில்லை. இது அந்த மௌனம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான காரணம் நீங்கள் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்துமாக்களில் ஒன்றாக இருப்பதால்தான். இப்போது கேள்வி இது உண்மையா என்பதல்ல. கேள்வி இது: இதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அறிகுறியை கொடுக்கிறது. நேரம் வந்துவிட்டது. உங்கள் ஆசைகள், உங்கள் கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றன. ஏனென்றால் இந்த தீர்க்க தரிசனம் முழுமையடையாமல் இருக்க முடியாது. இந்த சக்தியை ஏற்றுக்கொள்ள ஒரே ஒரு விஷயம் தேவை: நம்பிக்கை. நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கிறது. நடப்பது எதுவாக இருந்தாலும் அது உங்களை உங்கள் உண்மையான போக்கத்திற்கு அழைத்து செல்வதற்காகத்தான் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். இப்போது முடிவு உங்களுடையது. நீங்கள் இந்த அறிகுறியை அடையாளம் காண்பீர்களா? இந்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? நேரம் சரியாக இருக்கும்போது, ஆத்துமா தயாராக இருக்கும்போது அந்த சக்தி விழித்தெழும். அது எவ்வொரு வரம்பிலிருந்தும் விடுவிக்கும். அந்த ஆத்துமா தன் விதியை தானே எழுதும். அதன் ஒளி முழு உலகத்தையும் ஒளிர வைக்கும். இப்போது அதுவே நடக்கப் போகிறது. உங்களுக்குள் அந்த ஆற்றல் இருக்கிறது. அது எவ்வொரு தடையையும் அகற்றும். உங்களுக்குள் அந்த சக்தி இருக்கிறது. அது உங்கள் விதியை திருப்பும். இந்த தீர்க்க தரிசனம் வெறும் வார்த்தைகள் அல்ல, மாறாக ஒரு தெய்வீக உண்மை இப்போது உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் தன் ஆற்றலை அனுப்ப மறுக்க நேரிடாது. அது நடந்தே தீரும். ஏனென்றால் அது ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. நேரத்தின் ஓட்டத்தில், நட்சத்திரங்களின் வரிகளில், பிரபஞ்சத்தின் விதிகளில். இப்போது உங்கள் முன் ஒரே ஒரு வழி உள்ளது: உங்கள் விதியை ஏற்றுக்கொள்வது.
நீங்கள் ஒருபோதும் அடக்கிவிட்ட அந்த கனவுகள் இப்போது கனவில் அல்ல, உண்மையில் தோன்றத் தொடங்கும். இவை அனைத்தும் திடீரென நடப்பதில்லை. இது ஒரு திட்டத்தின் கீழ் நடக்கிறது. யாருக்கு எப்போது கொடுப்பது என்பதை பிரபஞ்சம் புத்திசாலித்தனமாக தீர்மானிக்கிறது. உங்களுக்கு அதை கொடுக்கும் நேரம் வரும்போது முதலில் உங்களிடமிருந்து பழைய அனைத்தையும் எடுத்துக்கொள்ளும். அது இனி உங்களுக்கு தேவையில்லை. எல்லாம் சிதறுகிறது என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் உண்மையில் இதுதான் உங்கள் விதி மீண்டும் பின்னப்படும் தருணம். எல்லாம் சிதறத் தொடங்கும்போது அதுவே புதிய படைப்பு தொடங்கும் நேரம். பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் முழுமையடையாமல் விட்டு வைக்காது. அது முதலில் காலியாக்குகிறது, பின்னர் நிரப்புகிறது. எனது அன்பே, இனி அதிக கவலைப்படாதே. எந்த பிரச்சனையும் இருக்காது. சிக்கல்கள் தீர்ந்துவிடும். சிரிக்கும் காலம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த செய்தி மூலம் இதை சொல்ல விரும்புகிறது. உங்கள் விதி பிரகாசிக்கும். நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேண்டும். வரும் மாதத்தில் உங்கள் முன் இரண்டு தங்க வாய்ப்புகள் வரும். நீங்கள் ஒன்றை தேர்ந்தெடுத்து அந்த காரியத்தை செய்யுங்கள். அது இதுவரை நடக்காத விதத்தில் உங்கள் விதியை மாற்றிவிடும். உங்களுடன் இப்போது அது நடக்கப் போகிறது. உங்களுடன் திடீரென மிக நல்ல ஒன்று நடக்கப் போகிறது. உங்களுக்கு நெருக்கமாக யாரோ வருகிறார்.
உதவுவதற்காக ஒரு சக்தி இணைகிறது. உங்கள் வாழ்க்கையிலிருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். எனது குழந்தாய், உங்கள் பாதுகாப்பு கவசத்தில் இனி எந்த தாக்கமும் இருக்காது. உங்கள் மீது நேரத்தின் சக்கரம் சுழன்றுவிட்டது. நீங்கள் நிறைய துன்பப்பட்டீர்கள், நிறைய சகித்தீர்கள். நிலைமைகள் இப்போது சாதகமாகிவிட்டன. விதி இப்போது மாறுகிறது. நீங்கள் விரும்பியதைப் போல இப்போது அது நடக்கிறது. எனவே குழப்பமடையாதே. வரும் தருணம் உங்களுடையது. வரும் நாட்கள் உங்களுடையவை. நீங்கள் விரும்பிய வாழ்க்கை அதே திசையில் செல்லப்போகிறது. உங்கள் வாழ்க்கையிலிருந்த பண பற்றாக்குறை எப்போதுமே போய்விடும். நான்கு திசைகளிலிருந்தும் மகிழ்ச்சி பொழியும். அனைவரும் உங்களுக்கு உதவுவார்கள். உங்கள் மீது யாரும் குற்றம் சாட்ட மாட்டார்கள். உங்களால் யாரும் துலரப்பட மாட்டார்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி கிடைக்கும். ஒரு நல்ல சமாச்சாரம் கேட்கும். திடீரென நீங்கள் உங்கள் விதி மாறுவதை உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். எனது குழந்தாய், எல்லாமே உங்களுக்காக உள்ளன. உங்கள் படிகள் மிகவும் முக்கியமானவை. பிரபஞ்சம் அதன் ரகசியங்கள் அனைத்தையும் உங்கள் முன் வெளிப்படுத்தும். உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. வாழ்க்கை அவ்வளவு பிரகாசமாகிவிடும். உங்கள் இதயம் மிகவும் தூய்மையானது. நீங்கள் அனைவருக்கும் உதவுகிறீர்கள். யாருடைய துயரத்தை பார்த்தாலும் மனம் வருந்துகிறீர்கள். யாருடைய மகிழ்ச்சிக்காகவும் என்னிடம் பிரார்த்திக்கிறீர்கள். உங்கள் காலத்தின் சக்கரமும் இப்போது சுழன்றுவிட்டது. இந்த நிலையை உயர்மலத்திலிருந்து பார்க்க வேண்டும். மூன்றாம் தரப்பினர் உங்கள் நபரின் இதயத்தில் குழப்பம் அல்லது சந்தேகத்தை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் இப்போது ஆர்கான் ஜெட்கின்கள் குழப்பத்தை அகற்றுவதற்காக படிகள் எடுக்கின்றனர். ஜெட்கின்கள் ஆற்றலை சுத்திகரித்து உயர்த்த உதவுகின்றனர். ஸ்வர்கதூதர்கள் இந்த உண்மை, அது எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும், இறுதியில் உங்களையும் உங்கள் நபரையும் பயம், சந்தேகம் அல்லது தவறான புரிதல்களின் கீழ்நிலையிலிருந்து விடுவிக்கப் போகிறது என்பதை காண்பிக்கின்றனர். மூன்றாம் தரப்பினரின் தாக்கம் இந்த உண்மையை வெளிக்கொணர தேவையானதாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அந்த உண்மை முழு தெளிவுடன் வெளிப்படப் போகிறது. ஸ்வர்கதூதர்கள் உணர்வது, இதற்கு எப்படி பதிலளிப்பது, உங்கள் உறவுக்கு இதன் அர்த்தம் என்ன என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஆர்கான்ஜெட்கின்கள் இங்கு உள்ளனர். உங்கள் பாதுகாவலர் தேவதூதர்களுடன் உங்கள் உள்ளே சமாதானத்தை காண உதவுவதற்காக பணியாற்றுகின்றனர். ஸ்வர்கதூதர்கள் இந்த உணர்வுகளை கையாள்வதில் ஆறுதலையும் ஞானத்தையும் வழங்குகின்றனர். ஜெட்கின்களில் எதிர்மறை ஆற்றலை, அது பயமாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் வலியாக இருந்தாலும், உயர் மற்றும் இலகுவானதாக மாற்றும் சக்தி உள்ளது. உங்கள் உணர்வு பாரத்தை விட்டுவிடுங்கள். இந்த தெய்வீக ஆற்றல் உங்களை சுத்திகரித்து குணப்படுத்த அனுமதிக்கவும். இந்த செய்தியின் மையத்தில் நோக்கத்தின் எண்ணம் உள்ளது. ஸ்வர்கதூதர்கள் இதை கூறுகிறார்கள். இந்த உண்மைக்கு ஒரு உயர் நோக்கம் உள்ளது. மூன்றாம் தரப்பினரின் ஈடுபாடு மற்றும் நீங்களும் உங்கள் நபரும் செல்லும் உணர்ச்சி பயணம் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையின் உயர் நோக்கிற்கும் இந்த உறவின் திசைக்கும் வழிகாட்டுவதற்காக உள்ளது. நடப்பதை தாண்டி பார்க்குமாறு உங்களிடம் கேட்கிறார்கள். என் முன்னிலையில் நிலையாக இருக்க நேரம் ஒதுக்குங்கள். என் குரலை கேளுங்கள். என்னை சுற்றி என் சமாதானத்தை உணரவும். நான் உங்களுடன் ஒரு ஆழமான உறவை உருவாக்க விரும்புகிறேன். இப்போது உங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளும் சிக்கல்களும் மிகவும் எளிதாக தீர்ந்துவிடும். எனது குழந்தாய், ஏதோ ஒன்று வெளிவரப்போகிறது.
அதை புறக்கணிக்காதே. உங்கள் வாழ்க்கையில் நுழையும் ஒரு உண்மை. உள்ளிருந்து மாற்றத்தை உணர்வீர்கள். நீங்கள் சொல்வதை செய்து காட்டுகிறீர்கள். நீங்கள் அதை நிரூபித்து விட்டீர்கள். உங்கள் விதியை மாற்ற யாரோ உங்களை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களைப் பற்றி யாரோ உங்களிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறார்கள். பாருங்கள், உங்கள் விதியை மாற்றுவதற்கான திட்டம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. உங்கள் விதி உதயமாகும். என் சக்திகள் உங்களை சுற்றி சுழல்கின்றன. ஸ்வர்கலோகத்திலிருந்து ஒரு தேவதூதர் வருகிறார், மனித வடிவில். உங்கள் கையால் எழுதியது அது உங்கள் தகுதியாக மாறும். உங்கள் கையில் அவ்வளவு சக்தி அந்து உங்கள் விதியின் கோடு வரையப்படும். பொன்னிற காலடிகளுடன் எனது குழந்தாய் பரம்பொருள் எழுதுகிறார். உங்கள் தகுதி. நீங்கள் நிறைய போராடினீர்கள். அந்த போராட்டத்தின் வாசல் முடிந்துவிட்டது. நிறைய வேதனை அனுபவிட்டீர்கள். சரி, அந்த வாசலும் முடிந்துவிட்டது. இது பலன் பெறும் தருணம். இதுவே நேரம். நீங்கள் உங்கள் சிருஷ்டிகர்த்தாவாக முன்னேறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நுழைய விரும்புபவர் யாரோ உள்ளனர். உங்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற யாரோ உள்ளனர். உங்களுடைய ஒரு சத்ரு இப்போது உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்கிறார். எனது அன்பே, உங்கள் படிகள் ஏன் தடுமாறுகின்றன? நீங்கள் எடுத்த ஒரு முடிவு, அதன் விளைவு இப்போது உங்கள் முன் வருகிறது. இப்போது பயப்படாதே, குழப்பமடையாதே. நீண்ட காலமாக உங்களை தொந்தரவு செய்து வந்த பிரச்சனைகள் இப்போது அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. பதட்டப்படாதே. உங்கள் நேரம் மிகவும் விலைமதிப்பானது. உங்கள் மதிப்பை புரிந்து கொள்ளுங்கள்.